கோல்டன் சில் silver கிட்டத்தட்ட சிஸ்டர்ஸ் மாதிரி அப்படின்னு. இது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இதுவும் இன்க்ரீஸ் ஆகும், அவ்வளோதான். ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் வாங்கலாமா அப்படின்னாலும் silver வந்து கோல்டு வாங்குறதுக்கு ஈக்குவலாக நீங்கள் சில்வரும் பை பண்ணணும். கோல்டு ரிங் ஆசைப்படுவாங்களே தவிர silver ரிங் வந்து மேபி ஒரு சில பேர் வாங்கலாம், ரொம்ப கம்மி. silver பெருசு இல்லை, எழுபது எண்பது ரூபாய் இருந்தது, இப்போ நூறு நூற்றி பத்து ரூபாய். இது இன்க்ரீஸ் ஆச்சானா கூட நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாமே இமீடியட் டார்கெட் தான். இப்போ நம்ம நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட் சொல்கிறோன்னா next immediate target ten thousand போகிறதுக்கான வாய்ப்பு. ஒரு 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 பார் ஆஃப் silver வாங்கி வைக்கிறத விட ஆன்லைனில் டிமேட் அக்கௌண்ட் இருந்ததுன்னா ஈஸியாக டி silver இடிஎஃப் வாங்கி வாங்கி அணிஞ்சுப்பாங்களா அப்படின்னா அதுக்கு வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ்ஸு மார்க்கெட்டில். ஏன்னா பிளாட்டினம் ரேரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. But platinum three thousand four hundred per gram தான் இன்னமும் இருக்குது. மலையில் வெட்டி எடுக்காமல் சுரங்கத்தில் எடுக்காமல் லேப் க்ரௌண்ட் பண்ணுறாங்க. அதே என்ன குவாலிட்டிஸ் அதே டெட்டோ அப்படின்றாங்க. கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு வந்துருச்சு. அப்போ silver ரேஷியோ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும், கோல்டு இந்த அளவுக்கு increase, gold silver price divided by gold price போட்டோம்னா அந்த ரேஷியோ நைன்டி டென். அப்போ இப்போதைக்கு இது இந்த ரேஷியோவில் இருக்குது. ஸோ கோல்டு அதிகமாக தான், வேல்யூவேஷன் அதிகமாக தான்.
சார், இப்போ silver பார்க்கும்போது அதுவுமே ரேட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. சில்வர்லாம் அவ்வளோ போகாது அப்படின்னு நம்ம ஒரு இதுல நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அதுவுமே இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த சடனா கோ கோல்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன அப்படின்னு தெரியும். இப்போ silver இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இதுக்கு என்ன ரீசன் இருக்கு sir?
So gold and sil silver கிட்டத்தட்ட சிஸ்டர்ஸ் மாதிரி அப்படின்னும் போது இது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இதுவும் இன்க்ரீஸ் ஆகும், அவ்வளோதான். பட் நம்ம ஊரில் silver ஜுவல்லரி இப்போ போடுறது ப அதிகமாக இருக்கானா இன்னும் இல்லை. கோல்டு கொடுக்குற மதிப்பு silver கொடுக்கல. பட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் சில்வரோட நீடு வந்து சோலார் பேனல்ஸில் இந்த மாதிரி மற்ற இண்டஸ்ட்ரியல் நீட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சில்வரோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். எப்படி கோல்டு வந்து, ஆனால் என்ன கோல்டு வந்து எக்ஸிஸ்டிங் ரிசர்வ் இவ்வளோ தான்னா அவ்வளோதான் ரிசர்வ்ஸு. பட் silver வந்து எல உருவாக்க முடியுமா அப்படின்னா மேபி அது பண்ணலாம்.
ம்.
அது டிமாண்ட் திடீர்னு குறையலாம், அந்த மாதிரி என்ன ஒன்றா இருக்குது. ஸோ அதனால தான் ப்ரைஸ் அந்த அளவுக்கு இன்க்ரீஸும் ஆகலை. அண்டு த்ரீ மந்த்ஸில் நீங்கள் கோல்டு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் கோல்டு கம்பேர் பண்ணும்போது silver வந்து அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல, பட் ஆல்மோஸ்ட் ஆன் பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் வாங்கலாமா அப்படின்னாலும் silver வந்து கோல்டு வாங்குறதுக்கு ஈக்குவலாக நீங்கள் சில்வரும் பை பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ வந்து silver ரேட் வந்து இப்போ அதிகமா இருக்கிறதுனால அது ரிலேட்டடான பொருட்கள் வாங்குறது அந்த டிமாண்ட் குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கோல்டு கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு கிராம் வந்து நூறுரூபா தான், நூ நூற்றி மூணு ரூபா நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் அண்ட் அகைன் நம்ம எதுக்கு வாங்குவோம், ஒன்று வீட்டில் சாமியோட இது பண்ணுறதுக்கு silver பொருட்கள் வாங்குவாங்க, குத்து விளக்கு இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் குழந்தைங்களுக்கு கொலுசு, இந்த மாதிரி விஷயங்கள், லேடிஸுக்கு கொலுசு வாங்குவாங்க. அதை தாண்டி கோல்டில் கோல்டு கம்பேர் பண்ணும்போது சில்வரோட ஜுவல்லரியாக வாங்கி அணிஞ்சிக்கிறது கம்மி. கோல்டு ரிங் கோல்டு ரிங் ஆசைப்படுவாங்களே தவிர silver ரிங் வந்து மேபி ஒரு சில பேர் வாங்கலாம், ரொம்ப கம்மி பர்சன்டேஜ்.
ம். ஓகே.
அப்போது சில்வரோட ஜுவல்லரி டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுமான்னா தெரியல. பட் ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக கிடையாது. ஸோ நீங்கள் கோல்டு இன்க்ரீஸ் ஆன ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது silver பெருசு இல்லை. எழுபது எண்பது ரூபாய் இருந்தது, இப்போ நூறு நூற்றி பத்து ரூபாய். இது இன்க்ரீஸ் ஆச்சானா கூட நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அந்த மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், ட்ராக் பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுனா அறுபது எழுபது ரூபாயில ரொம்ப வருஷமாக இருந்த மாதிரி தெரியும். பட் திடீர்னு ஒரு நூறு நூற்றி பத்து ரூபா போயிருக்கு. நீங்கள் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோ கூட வாங்க முடியும், ஒரு ஒரு லட்சத்தி பத்து அந்த உள்ள.
ம்.
ஸோ அந்த மாதிரி silver வாங்குறது இந்த மாதிரி பொருட்கள், அப்புறம் கல்யாணத்தப்போ கொடுக்கறது, சீர்வரிசையில் கொடுக்குறதோ இல்லைன்னா கிஃப்ட் கொடுக்குறதோ, கோல்டு கொடுக்கறதுக்கு பதில் மேபி இனிமேல் silver டிமாண்ட் வரலாம்.
ஓகே.
அதுக்கு ஈக்குவலாக தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நல்ல silver கொடுக்கலாம். மேபி அந்த மாதிரி தான் போகலாம்னு சொல்லி.
ஓகே சார், இப்போ வந்து கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும்போது சில்வரும் ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கீங்க. இப்போ வந்து கோல்டு ரேட்டும் வந்து இன்னும் இந்த வருஷத்துலயே வந்து பத்தாயிரம் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்ப அப்படி இருக்கும்போது சில்வரும் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சதுன்னா மேக்சிமம் எவ்வளவு ரீச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
எல்லாமே இமீடியட் டார்கெட் தான். இப்போ நம்ம நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட் சொல்கிறோன்னா next immediate target ten thousand போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பத்து பர்சன்ட்னு நம்ம இவங்க எக்ஸ்டர்னல் ஏஜென்சி சொல்கிறத வச்சு நம்ம சொல்கிறோம் பத்தாயிரம் போகலாம். அப்போ எயிட்டி தௌசண்ட் பர் சவரன் அப்படின்னு. silver இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா இப்போ தேர்ட்டி சிக்ஸ் டாலர் அவுன்ஸ் இருக்குது, fifty dollars next immediate target கொடுக்குறாங்க போகலாம் அப்படின்னு. இன்னொன்று கோல்டு silver ரேஷியோ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகும். கோல்டு இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா gold silver price divided by gold price போட்டோம்னா அந்த ratio ninety is to ten. அப்போ இப்போதைக்கு இது இந்த ரேஷியோவில் இருக்குது. ஸோ கோல்டு அதிகமாக தான், வேல்யூவேஷன் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து கோல்டு அதிகமாக ஒரு ரிட்டர்ன்ஸ் கம்பேர் பண்ணும்போது silver வந்து அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த ரேஷியோ பேஸ் பண்ணி நிறைய பேர் அனலிஸ்ட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தோன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் இனிமேல் நீங்கள் கோல்டு பண்ணுறதை விட silver ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ சில்வர்ல எப்படி பிசிக்கலா வாங்குறதா இல்ல அதுலயும் நம்ம இடிஎஃப் சைடு போறது நல்லதா இருக்கும்?
silver இடிஎஃப் பெஸ்ட்டு. இப்போ silver மியூச்சுவல் ஃபண்டும் வந்துருச்சு, கோல்டு அண்ட் silver சேர்ந்த மாதிரியும் இருக்குது எடல் வைஸ் ஒரு சில ஃபண்ட்ஸ்லாம்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரியும் போகலாம்.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் ஈஸி எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டு.
ம்.
நீங்கள் ஃபிசிக்கலாக ஒரு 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 பார் ஆஃப் silver வாங்கி வைக்கிறத விட ஆன்லைனில் டிமேட் அக்கௌண்ட் இருந்ததுன்னா ஈஸியாக டி silver இடிஎஃப் வாங்கிடலாம். ஒரு இடிஎஃப் நூறு நூற்றி பத்து ரூபா தான் இப்போ இருக்குது. ஸோ பல்காக வாங்கிட்டு நீங்கள் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அது வித்துடலாம். இன்னொன்று கோல்டுன்னும் போது நமக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும், சில்வருக்கு அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்குமா தெரியல. ஸோ ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னா மேபி நீங்கள் எக்ஸிட் ஆகிட்டு குறையும் போது குறைய ஆரம்பிக்குது, மேபி குறையலாம் அப்படின்னு நியூஸ் நிறைய தெரியும் போது எக்ஸிட் ஆகலாம்.
ம்.
Okay sir. இப்போ வந்து silver சொல்லும்போது இது அவ்வளோவா வந்து இது ஆகல, இன்க்ரீஸ் ஆகல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து ஒரு எயிட்டில இருந்துச்சு, இல்ல ஒரு செவன்ட்டில இருந்துச்சு, இப்போ ஒன் டென் வந்திருக்கு அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது இது கிராஜுவலா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு சார். இப்போ வந்து ஒரு ஒன் டென் அப்படின்றது ஏன் இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள்ல ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அப்படி ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே சார்?
அதான் கண்டிப்பாக போகும். இப்போ நம்ம கோல்டு டென் பர்சன்ட் போது அதை விட இது அதிக ரிட்டர்ன்ஸ் வரும்னு அதை தான் சொல்கிறோம். ப்ரைஸ் டார்கெட் அவுன்ஸில் ஃபிஃப்டி டாலர்ஸ், அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இந்தியா ப்ரைஸில் எவ்வளோ போகும் அப்படின்னு டார்கெட் யாரும் கொடுக்குறதில்ல அனலிஸ்ட். இப்போ நம்ம விஷயமும் பார்த்தீங்கன்னா சார்ட் பேட்டர்ன் பார்த்தா சார்ட்டில் இவ்வளோ போகும், போகலாம், நடுவில் என்ன வேணா ஆகலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக இங்கேருந்து இது போகும். இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஒரு லட்சம் போட்டால் எட்டு பர்சன்ட் இவ்வளோ தான் கிடைக்கும்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு பேங்க்கில் கொடுத்துருவாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் ப்ராமிஸே பண்ணுறது கிடையாது, பண்ணவும் முடியாது. ஏன்னா மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் பேஸ் பண்ணி. அதே மாதிரி தான் கோல்டு ப்ரைஸ் சார்ட்டும் இந்த ரேஞ்சில் இருக்குது, இந்த ரேஞ்ச் போகலாம் அப்படின்னு நம்ம எப்படி கோல்டுக்கு சொன்னோமோ சில்வரும் அதே மாதிரி நூறு நூற்றி பத்து இருக்குது, இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா maybe one twenty one thirty immediate டார்கெட்டை எதிர்பார்க்கலாம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் அப்படின்னு பார்க்குறோம்னா லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணாலும் as I said asset diversification, வேறு என்ன தான் ஃபாலோ பண்ணுறது எனக்கு கிளியராக எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னா அசட் டைவர்சிஃபிகேஷன் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, ப்ராஃபிட் வந்துடும் ஒரு டைமில். அந்த ப்ராஃபிட் வந்த பிறகு நான் அசட் டைவர்சிஃபிகேஷனில் நான் gold and silver put together fifteen percent வச்சுருக்கேன் அப்படின்னா உங்ககிட்ட எயிட்டீன் பர்சன்ட் ஆயிடுச்சு, டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் வே வேல்யூ ஆயிடுச்சுன்னா அந்த ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு மற்ற அசட் கிளாஸில் போடுங்க. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டோ இல்லை ரியல் எஸ்டேட் முடியுமோ இல்லை எஃப்டிஏ கன்வெர்ட் பண்ணுவீங்களோ. ஸோ அது வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு அட்வைசர் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஹெல்ப் ஈஸியாக பண்ணுவாங்க.
ஓகே சார். இப்போ வந்து சில்வரும் வந்து இனி வரும் காலங்கள்ல இன்னும் அதிகமாகும், அதுக்கான ஒரு நீடும் இருக்கு. சோலார்ல எல்லாம் யூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி நீடு அதிகமா இருக்கும்போது அது வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இதுவும் வந்து ஒரு கோல்டு அளவுக்கு ஒரு லக்ஸரி மெடலா வந்து மாறிட்டு இருக்கா சார்?
லக்ஸரி வந்து சரி ஒம்பதாயிரம் ரூபாய் எங்கே இருக்குது, ஒரு நூறுரூபாய் எங்கே இருக்குது அப்படின்னும் போது அந்த அளவுக்கு லக்ஸரி. இன்னொன்று இது விலை ஏறுதுன்றதுனால silver வாங்கி அணிஞ்சுப்பாங்களா அப்படின்னா அதுக்கு வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ்ஸு மார்க்கெட்டில். ஏன்னா பிளாட்டினம் ரேரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. But platinum three thousand four hundred per gram தான் இன்னமும் இருக்குது. பட் கோல்டு அதை விட அதிகமாகிடுச்சு. டைமண்டும் வந்து டைமண்ட் நேச்சுரல் டைமண்ட் விலை அதிகம். பட் லேப் க்ரௌன் டைமண்ட் வந்து எல்லாமே சேம். நீங்கள் கடை மலையில் வெட்டி எடுக்காமல் சுரங்கத்தில் எடுக்காமல் லேப் க்ரௌன் பண்ணுறாங்க. அதே என்ன குவாலிட்டிஸ் அதே டெட்டோ அப்படின்றாங்க. கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு வந்துருச்சு. அப்போ ப்ரைஸஸ் குறைஞ்சி போச்சு diamond. But still diamond is a டைமண்ட்ன்றது தான் அந்த இண்டஸ்ட்ரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்கும் அஃபோர்டபுள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொண்டு வர முடியும் லேப் க்ரௌன் டைமண்ட்ஸாக இருந்தால். அதனால தோஷம்லாம் பார்க்க வேணாம் அப்படின்னு நிறைய ஃபேக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு silver இன்க்ரீஸ் ஆகுமானா அது யார் போய் வாங்குவா, அது வாங்கி கோல்டு நகை அணிஞ்சுக்கிற அளவுக்கு பெண்கள் மாறிடுவாங்களா அப்படின்னு ஒன்று. இந்தியாவில் அதுக்கான நீடு இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் கூட மாறிடலாம். ஏன்னா ரிட்டர்ன்ஸ் வருதுன்னும் போது கோல்டு கம்பேர் பண்ணுவோம் silver போடலாம். silver ஓரளவுக்கு ஆயிடுச்சு, இனிமேல் கோல்டு ஃபோக்கஸ் பண்ணலாம், அந்த ரேஷியோ பேஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா மேபி கோல்டு கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பட் அதை தாண்டி இது வந்து ஒரு லக்ஸரியாக மாறுமானா அதுக்கு இன்னும் பல காலங்கள் இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
Okay sir, okay sir, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ரொம்ப thank you sir.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.